Hey guys, welcome to our channel Motivation Myself. Happy mind, healthy body. So நம்ம ஒரு ஃபேமிலி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எப்படி அப்பா அம்மா குழந்தைங்கன்னு இருக்கிறாங்களோ அதே மாதிரி ஒரு முக்கியமான ஒரு மெம்பராக எந்த விஷயம் ஆயிடுச்சு அப்படின்னா சுகர் கம்ப்ளைண்ட். அண்ட் அடுத்த இம்பார்ட்டண்ட்டான மெம்பர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தைராய்டு கம்ப்ளைண்ட். ஓகேவா? ஒரு ஃபேமிலியில் அட்லீஸ்ட் யாராவது ஒருத்தராவது சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கக்கூடிய பர்சன்ஸ் கண்டிப்பாக இருப்பாங்க. நம்மளோட க்ளோஸ் சர்க்கிளில் கண்டிப்பாக இருப்பாங்க. வருஷக்கணக்காக வந்து சுகருக்காக வந்து மாத்திரை எடுத்துகிட்டு இருப்பாங்க, ருட்டீனாக வந்து பிளட் செக்கப் எடுத்துகிட்டு இருப்பாங்க, ஃபுட்டில் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ ஓவரால் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் சுகர் கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படிங்கிறது. ஏன்னா வந்து டீ சாப்பிடும் போது வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து சக்கரை கம்மியாக போடுங்க அப்படின்னு அவங்க கரெக்டாக சொல்லுவாங்க. வாக்கிங் நம்ம ரெகுலராக போயிட்டுருக்கோம் அப்படின்னா என்னம்மா தினமும் வாக்கிங் போகிறீங்களே, என்ன உங்களுக்கு சுகர் இருக்கா அப்படின்ற மாதிரி. ஸோ சுகர் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு காமனான கம்ப்ளைண்ட்டாக ஆகிடுச்சு. ஸோ இதை பற்றி நம்ம எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரியும். அண்ட் இந்த ரெண்டாவது முக்கியமான மெம்பர் இருக்காங்க பார்த்தீங்களா, தைராய்டு கம்ப்ளைண்ட். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி சுகர் மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியுமோ அதே மாதிரி இந்த தைராய்டு கம்ப்ளைண்ட்டும் நிறைய பேருக்கு இருக்குது ஃபேமிலியில். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு ஒரு ஃபேமிலியில் ஒருத்தருக்காவது இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கண்டிப்பாக வந்துடுது. ஆனால் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா இது அந்த அளவுக்கு வெளியில் தெரியறது கிடையாது. ஏன் அப்படின்னா தைராய்டுக்கு நம்ம எடுக்கக்கூடிய டேப்லெட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாப்பாடுக்கு முன்னாடி, சாப்பாடுக்கு பின்னாடி, காலையில், மத்தியானம், நைட் அந்த மாதிரி இருக்காது. ஏர்லி மார்னிங் நம்ம எந்திரிச்சதுமே போடுவோம். தைராய்டுக்கு நம்ம டேப்லெட் அப்படி தான் போடுவோம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக வெளியில் தெரியறது கிடையாது. அண்டு சுகருக்கு இருக்க மாதிரி ஃபுட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்க்கு வந்து தைராய்டுக்கும் அந்த அளவுக்கு கிடையாது. அண்ட் அதே மாதிரி சுகர் நிறைய நாள் இருந்தது அப்படின்னா அதனால சைடு எஃபெக்ட்ஸ் நமக்கு இருக்கும். சுகர் அதிகமாக இருந்தது அப்படின்னா அதனால பாதிப்புகள் அப்படிங்கிறது உடம்புல பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். ஐசைட் ப்ராப்ளமு, மற்றபடி கிட்னி ஒர்க் ஆகாமல் போகிறது, புண்ணு வந்தால் சரியாகாமல் போகிறது, இந்த மாதிரி நிறைய பாதிப்புகள் இருக்கும் சாரி இருக்கும். பட் ஆனால் தைராய்டு இருக்குன்றது பார்த்திங்கன்னா அது வந்து ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா மென்னை கம்பேர் பண்ணும்போது உமன்ஸுக்கு தான் அதிகமாக இருக்குது. அண்ட் எப்போ நமக்கு தைராய்டு இருக்கா அப்படின்னு நம்ம எப்போ யோசிப்போம் அப்படின்னா நம்மளோட வெயிட் வந்து அப்படியே கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும் போது, இர்ரெகுலர் பீரியட்ஸ் வரும்போது, ஸோ இந்த மாதிரி இப்போ குழந்தைங்க கல்யாணம் மேரேஜ் ஆகிடுச்சு, குழந்தைங்களுக்காக ட்ரை பண்ணும்போது கிடைக்கல, லேட் ஆகுது அப்படின்னும் போது இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் தான் நம்ம தைராய்டுன்னு ஒரு விஷயம் இருக்கா அப்படிங்கிறதே நம்ம பார்ப்போம் இல்லையா? ஸோ இனிமேல் வரக்கூடிய வீடியோஸ் வந்து ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து தைராய்டை பற்றின வீடியோஸ் நம்ம சேனல் நிறைய வரும். அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Because already நான் வந்து தைராய்டு டேப்லெட்ஸ் நான் எடுத்துன்னு இருக்கேன், எனக்கு தைராய்டு இருந்தது. ஸோ நான் இதை பற்றி பேசுகிறது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெயிட் லாஸ் ஜேர்னியில் இருந்தோம். நமக்கு எவ்வளோ வெயிட் இருந்தது, எவ்வளோ குறைச்சோம் அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோஸில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ நம்மளோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோவாக தான் குறைஞ்சிருக்கு. ஸோ அதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னாலும் அதுக்குமே வந்து இந்த தைராய்டு தான் காரணம் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ நம்ம இனிமேல் வந்து பார்த்திங்க அப்படின்னா தைராய்டு சம்மந்தப்பட்ட வீடியோஸ், ஒரு சில வீடியோஸ், அதுக்கான ஃபுட் ஹேபிட் என்ன பண்ணலாம், அதுக்கான லைஃப் ஸ்டைல் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம நிறைய பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இது தைராய்டுக்கு ஃபுட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் பெருசாக எதுவுமே கிடையாது. பெருசாக நம்ம டெய்லி லைஃப்பில் இது அவ்வளோ அஃபெக்ட் ஆகலை. ஏன்னா காலையில் ஒரு மாத்திரை போட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு அப்படிங்கிறதுனால ஸோ நம்ம அதை பற்றி பெருசாக கண்டுக்கிறது கிடையாது. பட் அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். அதை நம்ம கரெக்டாக மேனேஜ் பண்ணோம் அப்படின்னா நம்ம லீட் பண்ணக்கூடிய லைஃப்பை ரொம்ப ஹெல்த்தியாக, ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக, டென்ஷன் இல்லாமல் நம்மளால் லீட் பண்ண முடியும். ஸோ மிஸ் பண்ணாமல் வரப்போகிற வீடியோஸை கண்டிப்பாக பாருங்கள். அதுக்கு நம்ம சேனல் மோட்டிவேஷன் மைசெல்ஃபை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோஸ் போடும்போது வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். ஸோ பார்ப்போம் நம்ம அடுத்த அடுத்த வீடியோஸில். Tata, bye bye, take care and all the best.